அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து நான் பல விருதுகள் வாங்கிய மற்றும் இந்திய அரசால் ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட திரைப்படம் கூழாங்கல் படத்தின் இயக்குனரிடம் கலந்துரையாடிய அனுபவத்தை தான் உங்களிடம் இப்போ பகிர்ந்துக்க போறேன். கூடவே அந்த படத்தோட ஒரு சின்ன திரை விமர்சனமும் நீங்க பார்க்கலாம். பியூர் சினிமா புக் ஷாப்னு ஒன்று வளசரவாக்கத்துல இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சினிமா சம்பந்தப்பட்ட எல்லா புத்தகங்களும் கிடைக்கும். சினிமாவில ஆர்வம் இருக்கிறவங்க, சினிமாவில சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இங்க நீங்க விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான உங்களுக்கு புக்ஸ் கிடைக்கும். நீங்க அதுக்கான அனுபவத்தை பெறுவீங்க. காரணம் என்னன்னா வெறும் புக் ஸ்டால் மட்டும் கிடையாது, அவங்க நிறைய ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்றாங்க. ஸோ சினிமா சம்பந்தப்பட்ட ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணும்போது நீங்க அதுல நீங்க வந்து சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான அனுபவம் கிடைக்கும். ஓகேங்களா? ரெண்டாவதா பாத்தீங்கன்னா இவங்க நிறைய டைரக்டரோட மீட் பண்றதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்றாங்க. அதாவது கலந்துரையாடல்ல இவங்க அரேஞ்ச் பண்ணி தராங்க. எவ்ரி வீக் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்க வந்து அது ஃப்ரீ என்ட்ரி தான், நீங்க ஈஸியா போய் கலந்துக்கலாம். அப்படிதான் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கூழாங்கல் director mister P S Vinod Raja meet பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. ஓகேங்களா? நிறைய பேரோட, அதாவது கிட்டத்தட்ட நூத்து மேலானவர் வந்து அந்த கலந்துரையாடல கலந்துக்கினாங்க. அதுல நானும் ஒருத்தன். இவங்க கூழாங்கல் திரைப்படத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்து முடிச்சுட்டாங்க. ஆனா தியேட்டர்ல ரிலீஸ் பண்ற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கல. ஆனா நிறைய விருதுகள், சர்வதேச விருதுகள் வந்து வாங்கியிருக்கு. அதுல முக்கியமா சொல்லணும்னா நெதர்லாந்துல டைகர் அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்திய அரசால் ஆஸ்கார் விருதுக்கே பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இது எந்த அளவுக்கு ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த படத்தை எடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. சோ அந்த ஆவல் தான் என்னையும் வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு தோணுச்சு. ஆனா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகல. கரெக்ட் கடைசியா பாத்தீங்கன்னா சோனி லைவ்ல போன மாசம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து ரிலீஸ் ஆச்சு. நானும் ஒரு மூணு நாள் முன்னாடி இந்த படத்தை பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு டைரக்டரை பார்த்து இதை பத்தி அவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஓகேங்களா? சோ அதனாலதான் நான் அந்த கலந்துரையாடல்லே நான் கலந்துக்கிட்டேன். ஓகேங்களா? சோ அந்த வாய்ப்பு வழங்கிய பியூர் சினிமா புக் ஷாப் தான் நம்ம நன்றி சொல்லணும். ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது என்னடா இது படத்துக்கு போய் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வாழ்வியலோட சம்பந்தமான படங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு அமைதியாக்குது. ஓகேங்களா? என்னதான் வெறி கொண்டு என்னதான் ஒரு வெறுப்பு வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒண்ணு நம்மளை வந்து இது வெறுப்பு ஆக்குற அளவுக்கு இருக்கும் இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலை. அதை வந்து நம்மளோட கஷ்டப்படுறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்றத இது மாதிரி ஒரு வாழ்வியலை சொல்லும் போதுதான் நமக்கு தெரிஞ்சுக்குது. ஓகேங்களா? சோ அதுல அதை வந்து நீங்க இந்த படத்தை பார்க்கும்போது உங்களால புரிஞ்சிக்க முடியும் கண்டிப்பா. ஓகேங்களா? சோ இந்த படத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒரு சின்ன கண்ணோட்டமா பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த படத்தை பத்தி ஒன் லைன்ல சொல்லணும்னு வச்சுங்க, ஆணாதிக்கமும் மதவெறியும் கொண்ட ஒரு மனித மிருகத்தை வறண்ட நிலத்தின் சுட்டெரிக்கும் வெயில் பயணம் கூட அலை கழித்து சாந்தப்படுத்தும் என்னும் திரைமொழி பிரமிக்க வைக்கிறதுங்க. ஓகேங்களா? இப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு நம்மள வந்து விஷுவலா வந்து ரொம்ப இம்பாக்ட் பண்ணுது இந்த படம்.
இந்த படத்துல பாத்தீங்கன்னா அப்பா புள்ள, அதாவது இவங்க ரெண்டு பேர் தான் இந்த கதை ஃபுல்லாவே டிராவல் பண்றாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு முக்கிய கருவா இருக்காங்க கதைக்கு. ஓகேங்களா? மத்தபடி பாத்தீங்கன்னா இவங்க தான் முக்கியமா இதுல பிளே பண்றாங்க. இவங்க அப்பா இருக்கார் இல்லையா, இவர் வந்து எடுத்த உடனே அவரை காமிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சீனே அவர் தான். அவரை மூஞ்சியை வந்து க்ளோஸ் அப்ல காமிச்சு அவர் நடைய வந்து சரக்கு சரக்குன்னு சப்பல் போட்டுன்னு எவ்வளவு ஸ்பீடா நடந்தா அந்த சவுண்ட் மட்டும் தான் கேட்கும். மத்த பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவுமே கட் பண்ணிட்டாரு, ஒன்னும் பெருசா தெரியல. இவர் நடக்கிற அந்த செருப்போட சவுண்ட் வச்சு இவர் எவ்வளவு கோவத்துல நடக்கிறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டா வர வர வரன்னு வந்து ஒரு ஆரம்ப பள்ளி, அங்க வந்து சுவர் கூட நிறைய இடத்துல இல்ல. அது மாதிரி ஒரு ஆரம்ப பள்ளி, அது ஒரு குக்கிராமன்றதை நம்மளால யூகிச்சுக்க முடியுது. ஓகேங்களா? உள்ள போய் பையனை இழுத்துன்னு வராரு பேக்கோட. இழுத்துன்னு வந்து உனக்கு ஆத்தால பிடிக்குமா அப்பனை பிடிக்குமான்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்பவே நம்ம புரிஞ்சுக்க முடியுது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதோ சண்டை அப்படின்றது. ஓகேங்களா? சோ அப்படிப்பட்ட ஒரு குடி பழக்கத்திற்கு அடிமையான கணபதி, அவன் பேர் வந்து கருத்தடையான். ஓகேங்களா? அது வந்து ஆக்டரோட பேரு. படத்துல வந்து கணபதி அவருக்கு. இழுத்துன்னு போறார் பையனை. பையனை இழுத்துன்னு போய் அங்க வந்து அந்த கிராமத்தோட விஷுவலாவே காமிக்கிறார். அந்த கிராமம் எந்த அளவுக்கு வறண்டு போயிருக்கு, அங்க எதுவுமே வேலை வெட்டி இல்லாம இருக்கிறதெல்லாம் கிளீனாவே தெரியுது. டைரக்டா ஒரு பாழடைஞ்ச மண்டபத்துக்கு கூட்டின்னு போறார் பையனை. அங்க வந்து சீட்டாடின்னு இருக்காங்க. அப்போ நம்ம ஜென்ஸ் எல்லாருமே சீட்டாடுனா என்ன, வேலை வெட்டி இல்லாம சீட்டாடுனது தான் அங்க குறிப்பிடுறாரு டைரக்டர். சோ அங்க அவங்ககிட்ட யாருக்கிட்ட ஒருத்தட்ட பணம் வாங்குறாரு, கை மாத்தா பணம் வாங்குறாரு. அவங்க கேக்குறாங்க, ஏன் என் காலையில ஏன் குடிச்ச திருப்பி எதுக்கு பணம் கேட்கற அப்படின்னு. ஏ குடியான்னு சொல்லிட்டு மிரட்டி அவங்ககிட்ட பணத்தை புடிங்கின்னு பையனை கூட்டின்னு ஸ்ட்ரைட்டா வராரு. ஓகேங்களா? நண்பர்கிட்ட காசு வாங்கிட்டு அவன் பொண்டாட்டி அழைச்சுன்னு வர்றதுக்காக அந்த பையனை வந்து கூட கூட்டின்னு போவார் ஊருக்கு, அதாவது அவன் பொண்டாட்டியோட ஊருக்கு. ஓகேங்களா? காரணம்னா இவர் கௌரவ குறைச்சல்ல சண்டை இட்டு போனவளை போய் இவர் டேரக்டா கூட மாட்டார், பையனை தான் தூது விடுவார் அங்க கிட்ட போயிட்டு. ஓகேங்களா? அதுக்காக இவர் அழைச்சுன்னு வருவார். அப்படி அழைச்சுன்னு வர பஸ் ஸ்டாண்ட் வராரு. அங்க ஒரு பெட்டி கடை இருக்கு. பெட்டி கடையில ஒரு குவார்டர் வாங்கி பாதி சரக்கு சாப்பிட்டு மீதி எடுத்து இடுப்புல சொருவிவார். ஓகேங்களா? அப்புறம் ஒரு பீடி வந்து ஒரு கட்டு பீடி வாங்கி வச்சுப்பாரு. பீடி வாங்கிட்டு அதை வந்து ஊதினே இருப்பார். இது படம் ஃபுல்லாவே ஊதின்னு தான் இருப்பார் பீடியை. ஓகேங்களா? எப்பெல்லாம் ஒரு டென்ஷன் ஆகுதோ அப்பெல்லாம் ஊதினே இருப்பாரு. ஓகே, சோ அது மாதிரி ஊதின்னு அந்த சீனு தான் இங்க காமிக்கிறாங்க. இது இந்த இந்த படத்துல அதை தான் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல பஸ்ஸுக்காக ரெண்டு பேரும் காத்துன்னு இருக்காங்க. இவங்க அப்பா இந்த பஸ்லயாவது ஒழுங்கா இருப்பானான்னு பார்த்தா பீடியை பூச்சி ஊதினே இருப்பாரு. பின்னாடி இருக்கும் சும்மா இருப்பானா? ரெண்டு பேருக்கும் செம சண்டை, அசிங்க அசிங்கமா. அதாவது கிராமத்திலேயே வந்து எப்படி சண்டை போடுவாங்க, அசிங்க அசிங்கமா பேசிப்பாங்க இல்லையா, அதை வந்து யதார்த்தம் குறையக்கூடாதுன்றதுக்காக டைரக்டர் வந்து அப்படியே வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. கெட்ட கெட்ட வார்த்தைங்களாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க இந்த படத்துல. எங்கெல்லாம் கோவம் சண்டை வருதோ அங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியல, அது நார்மலா நடக்குது, அதனால நம்ம வந்து பெருசா தப்பு சொல்ல முடியாது. ஓகே, சோ அது மாதிரி இங்கேயும் வந்து பயங்கர சண்டை நடக்குது. இந்த பையன் பாவம் என்ன பண்றது, அவன் தங்கச்சி பார்க்க போறான். அவன் தங்கச்சியும் ஒண்ணு இருக்கு. அந்த தங்கச்சிக்காக ஒரு பொம்மை ஒரு பலூன் எல்லாம் வாங்கி வச்சுன்னு இருப்பாரு. அது ஜன்னல் வழியா அந்த பெரிய மலையை பார்த்துன்னு வர்றதுதான் இந்த சீன். ஸோ அவன் பொண்டாட்டி ஊருக்கு போய் இறங்கினோடனே இவன் வந்து மொனையிலே நின்னு பையனை போய் உங்க அம்மா ஆயிடுச்சுன்னு வாடான்னு சொல்லி அனுப்புறான், சீக்கிரம் ஆயிடுச்சுன்னு வாடா அப்படின்னு. இவன் போறவன் அங்கேயே உட்காந்து டைம் ஆயிடுது. அவங்க அம்மா, அதாவது அவன் அந்த பையனோட பாட்டி வந்து சாப்பாடு கொடுத்து சாப்பிட வைக்கிறாங்க. அவன் சாப்பிட்டு இருக்கான். இவன் பொத்து பொத்து பாப்பான் முனையில நின்று டைம் ஆகுதுன்னு போறான்.
போனா அங்க திருப்பியும் பெரிய தகராறு, மச்சானோட தகராறு, மாமியாரோட தகராறு. ஆஹ் எங்க பொண்டாட்டின்னு கேக்குறான், உன் பொண்டாட்டி அங்க உன்னை தேடி தானே அங்க போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ அவ வந்து திரும்ப வீட்டுக்கே வந்திருப்பா. அது தெரியாம இவன் அங்க போனதால அங்கேயும் ஒரு பிரச்சனை, சரியான சண்டை, எல்லாம் சண்டை, இவன் சட்டை கீட்டுலாம் பயங்கரமா கீஞ்சிடும், அந்த அளவுக்கு சண்டை, அசிங்க அசிங்கமா பேசிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கெட்ட வார்த்தைகள், கேட்கக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். சோ அது மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை பேசிட்டு அங்க இருந்து எப்படியோ வந்துடுறான். வந்துட்டு பாரு ரெண்டு பேரும் உன் பொண்ணையும் உன் பையனையும் எல்லாத்தையும் சாவடிக்கிறான் பாரு, நீ வந்து போனமா தான் பார்க்க போற அப்படின்னு தீட்டிட்டு கட கட கடன்னு நடந்து வரான். இவன் அந்த பையன் வந்து பின்னாடியே வரான், வேற வழி இல்லாம அவங்க அம்மாவை பா என்ன பண்ண போறானோ அந்த பயத்துல வரான் போல இருக்கு. பின்னாடியே வந்துன்னு இருக்கான் அவங்க அப்பா கூடவே. பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிறான். பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுங்கன்னு அவன் உடம்ப பாக்குறான், சட்டெல்லாம் ஃபுல்லா கீஞ்சு போய் கிடக்குது. சரி அந்த பாக்கெட்ல இருந்த பணமும் பீடி பாக்கெட்டு வெத்துப்பட்டி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன்கிட்ட கொடுக்குறான், வச்சுக்கிடா அப்படின்னு. அந்த பையனை எடுத்து வச்சு பாக்கெட்ல வச்சுப்பான். அவங்க அப்பா மேல இருக்கிற கோபத்தால அவன் என்ன பண்ணுவான், அவங்ககிட்ட கொடுத்த அந்த காசை வந்து ஃபுல்லா துண்டு துண்டா கீச்சு போட்டுருவான். செம்ம கோவம் ஆயிட்டு அவங்க அப்பா அடின்னு அடிப்பாரு. என்னடா உங்க அம்மா சொல்லி கொடுத்தால இதெல்லாம் அப்படின்னு செம செம அடி அடிப்பாரு. அடிச்ச உடனே, டேய் என்ன காசு கீச்சிட்டா உங்க அம்மா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டியா, எனக்கு தெரியும் என்ன பண்ணுட்டு அவன் நடந்தே போவான். இவனும் அந்த பையனும் பின்னாடியே நடந்து போவான். அந்த நடைப்பயணம் தான் இந்த படத்தோட முக்கியமான ஒரு சீன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் அந்த நடைப்பயணம் இருக்கும். அந்த நண்பகல் நேரத்துல சுட்டெரிக்கும் வெயில்ல அப்பாவும் பையனும் நடந்தே அவங்க ஊருக்கு போவாங்க. இந்த பையன் அவங்க அப்பா மேல இருக்கிற கோவத்துல நிறைய விஷயங்களை பண்ணுவான். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து பீடி கேட்பா, அப்படி இவங்க தானே பீடி இருந்தது, பீடி வந்து கொடுப்பான். அதுக்கு தீப்பெட்டி எங்கடான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லுவான் வச்சுக்கினே. சோ அப்படி வந்து இவனுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுன்னே வருவான். ஓகேங்களா? சோ ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு கண்ணாடி துண்டு இருக்கும். அதை எடுத்து என்ன பண்ணுவான், ரொம்ப தூரம் பின்னாடி தான் நடந்து போயின்னு இருப்பான். அவங்க அப்பா மேல பயங்கரமான ஒரு சுட்டெரிக்கும் வெயில் இதுலதான் நடந்துன்னு இருக்காங்க. சோ அந்த வெயில் படும்போது அவன் சட்டை இல்லாம தான் நடந்து போயிடறான், முதுகுல காமிப்பா அப்படி அந்த பையன். சோ அது அவனுக்கு சூடு வாங்கி டக்குனு அவங்க அப்பா திரும்பி பார்க்கும்போது இவன் வந்து மறைச்சிப்பான். இப்படி எல்லாம் ஒரு சின்ன சின்ன சீன்கள்லாம் வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு பாம்பு அவனை கடந்து போவான் அந்த அவங்க அப்பாவை. அந்த பாம்பு கடந்து போனவனே தான் அவனுக்கு கொஞ்சம் வந்து ஒரு பயம் வருது வாழ்க்கையில. அது வரைக்கும் ரொம்ப திமிரா நடந்து போனவன் அந்த பாம்பு பாக்குறான். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து அவன் கால்ல வந்து ஒரு கல் இடிச்சு ரத்தம் பயங்கரமா கொட்டுது. சோ இது மாதிரி அவனை வந்து ஒரு சாந்த, அதாவது பெரிய கோபத்துல இருக்கிறவனை எப்படி வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துதுன்றதுக்கான சீன்களா தான் இது நான் பாக்குறேன். டைரக்டரும் அதை தான் வந்து சொல்லியிருப்பாரு. போற வழியில நிறைய கூழாங்கல்ல காமிச்சுன்னு வருவாரா. நான் கூட நினைச்சேன் அந்த கூழாங்கல் எடுத்து அவங்க அப்பா அடிக்க போறான் அந்த பையன் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவன் எடுத்து வாயில போட்டுக்கிறான். அந்த கூழாங்கல் எதுக்குன்னா தண்ணி தாகம் எடுக்காம இருக்கிறதுக்காக அந்த கூழாங்கல்ல யூஸ் பண்றான் அந்த பையன். ஆனா அந்த பேர் தலைப்பு எதுக்கு வச்சிருக்காங்கன்றது நமக்கு வந்து டவுட்டாவே வரும். கடைசியில தான் தெரியும் அந்த தலைப்புக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ பின்னாடியே நடந்து போயின்னு இருக்கான். அப்படி பார்க்கும்போது விஷுவலா வந்து அந்த கிராமத்தை அந்த வறண்ட நிலத்தை வந்து காமிச்சுன்னு ஒரு டைரக்டர். அதாவது விஷுவலா எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ண முடியும் அந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணியிருக்காரு இவர். அதாவது அந்த நண்பகல் நேரத்து பயணத்தில் அவர்களை சுற்றி அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதை விருதுகளை குவிக்கும் உலக சினிமாக்களுக்கே உரிய ரியலிச பாணியில் சொல்லியிருப்பது இந்த கூழாங்கல். ஓகேங்களா? சோ யூனிக்கா சொல்லியிருக்காரு. அதை தான் நீங்க பார்க்கணும். நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்ல அந்த செருப்பு சத்தம் வந்து நம்மள வந்து அப்படியே இம்பாக்ட் பண்ணுது. வேற எந்த சவுண்டும் பேக்ரவுண்ட்ல இருக்காது, எந்த டைலாக்ஸும் அதிகமா கிடையாது இந்த படத்துல. ஆனா அவன் நடந்து போற சவுண்டும் அவனுடைய ரியாக்ஷனும் அந்த பையன் இந்த ரெண்டுமே வந்து ஆஹ் படத்தை ஃபுல்லாவே நம்மளுக்கு வந்து வாட்டி எடுக்குது, இம்பாக்ட் பண்ணுது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து சொல்லியிருக்காரு இந்த படத்துல. முரட்டுத்தனமும் மூர்க்கமும் கொண்ட எதை பற்றியும் சிந்திக்காமல் வாயை திறந்தாலே ஆபாசமும் ஆணாதிக்கமும் தலைக்கேறி சுற்றி திரியும் குடி வெறியனாகவே வாழ்ந்திருக்கார் இந்த கருத்தடையான். ஒரு புறம் இவர் தன் நடிப்பால் கோபத்தை வரவைத்தால், மறுபுறம் வெகுளித்தனத்தாலும் அப்பாவியான முக பாவனைகளாலும் மகனாக நடித்துள்ளார் செல்லப்பாண்டி. இது தவிர பாத்தீங்கன்னா போற வழியில எலிய சுட்டு சாப்பிடும் ஒரு குடும்பத்தை வந்து காமிப்பாங்க. அதாவது அந்த ஊர்ல எதுவுமே கிடைக்கல நான் சாப்பிடறதுக்கு எலியை வந்து சுட்டு சாப்பிடுறாங்க. இது நிறைய ஊர்ல இது நடக்குது தான். எலி எப்படி பிடிக்கிறாங்க, அது எப்படி சுட்டு சாப்பிடுறாங்க அப்படின்லாம் வந்து ரியலிஸ்டிக்கா காமிச்சிருப்பாரு இந்த டைரக்டர். ஓகேங்களா? ஆக மொத்தல இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு குக்கிராமத்துக்கே சென்று வந்த அனுபவத்தை தரும் அளவிற்கான நடிப்பினை அனைவரும் கடத்தியிருக்கிறார்கள். தரிசு நிலங்களும் வெக்கையும் சூழ்ந்த புழுதி காட்டில் நடந்து செல்லும் இருவரை பின்தொடர்ந்து செல்லும் கேமரா கோணங்கள் நமக்கே வியத்து கொட்டும் அளவிற்கான ஒளியுணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. விக்னேஷ் குமலை மற்றும் ஜெயா பார்த்திபனின் ஒளிப்பதிவு உலக சினிமாவுக்கே உரித்தான பொறுமையையும் வறண்ட நிலத்திற்கே நம்மை கைப்பிடித்து கூட்டிச் சென்ற தாகத்தையும் உண்டாக்குகிறது. இது எதையும் தொந்தரவு செய்யாத கணேஷ் சிவாவின் படத்தொகுப்பு படத்திற்கு கூடுதல் பலம் என்றே சொல்லலாம். பெரும்பாலான இடங்களில் இசை இல்லாத போது கரடு முரடான இந்த பயணத்தை காலடி சத்தங்களின் மூலம் நம்மை ஒன்ற செய்து உள்ளது. ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து சேர்ந்த உடனே கதவு திறந்த உடனே அவன் பொண்டாட்டி கூப்பிடறான். பொண்டாட்டி இல்ல, பொண்ணு வந்து படுத்துன்னு இருக்கும் பாயில. சரி பார்த்தான். சரி போய் கடகடன்னு தண்ணி எடுத்து குடிக்கிறான். மனமடன்னு ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி குடிக்கிறான். குடிச்சு கடகடன்னு வந்து வெளில திண்ணையில உட்காருவான். திண்ணையில உட்காந்து பீடி ஆஸ் யூஷுவல் பத்த வைப்பான். பத்த வச்சுட்டோடனே அப்போ அவனுக்கு அடங்காது, பசி எடுக்கும் போல இருக்கு. டகடகன்னு உள்ள போவான். உள்ள போயிட்டு சாப்பாடு எடுத்து போட்டுன்னு சாம்பார் எடுத்து ஊத்தின்னு அப்படியே வந்து வெளில உட்காந்து சாப்பிட்டுன்னு இருப்பான். அவங்க அம்மாட்ட கேட்பான், பொண்டாட்டி எங்க போயிருக்கா அப்படின்னு. அவங்க அம்மா வந்து தண்ணி எடுக்க போயிருக்காடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சொன்னோடனே கடைசியா வந்து இந்த தண்ணி எடுக்கிற சீனை காமிப்பாங்க. தண்ணி எடுக்கிற சீனை பார்த்தீங்கன்னா எப்படி தண்ணி எடுப்பாங்க தெரியுமா? அவங்க ஊர்ல ஒரு ஊத்து மாதிரி சின்னதா வந்து நிற்கும். அங்க பாத்தீங்கன்னா இருபது முப்பது பேர் குடத்தை வச்சுன்னு உட்கார்ந்துருப்பாங்க. இவங்க ஒரு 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 கிளாஸ் தண்ணி அளவு தான் எடுத்து எடுத்து ஊத்தி நிற்பாங்க ஒரு குடத்துல. இந்த சீனை காமிக்கும் போது நம்மளுக்கு இவ்வளவு நேரம் அந்த படத்தை பார்த்ததை விட அந்த கடைசி சீன் வந்து நம்மளை வந்து ஒரு கணக்கு வைக்குது. தண்ணி இல்லாத ஒரு வறண்ட பூமி, சாப்பாட்டுக்கே இல்ல எந்த ஒரு வழி இல்லாத ஒரு பூமியில வந்து மனுஷன் வந்து எப்படி வந்து மாறுவாங்க, எப்படி ஒன்னா மாறக்கூடும் அப்படின்றத நம்மள வந்து நிதர்சனத்தை உணர வைக்கிறார் டைரக்டர். சரி, அந்த கூழாங்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பையன் வீட்டுக்கு வந்து சேர்றான். சேர்ந்த உடனே தங்கச்சி பார்த்து சந்தோஷப்படுறான். அந்த பொம்மையை தங்கச்சிட்டு கொடுக்குறான். ஒரு நாயை வரும்போது அழிச்சுன்னு வருவான். அந்த நாயும் வந்து பாவம் எங்க போறதுன்னு தெரியாம மூச்சு நின்று ஒரு வர வழியில ஒரு நாய், குட்டி நாய், அந்த நாயும் ஒரு கதாபாத்திரமாக்கி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அது குடும்பத்தோட சேர்த்து விட்டான். அந்த குழந்தையும் அந்த அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் அந்த நாயோட நல்லா விளையாடுறாங்க. கடைசியா அந்த கூழாங்கல் பாக்கெட்ல இந்த கூழாங்கல், அந்த வாயில இந்த கூழாங்கல் எடுத்து போய் ஷெல்ஃப்ல வந்து வைக்கிறான். அங்க பார்த்தா ஏகப்பட்ட இது மாதிரி சின்ன சின்ன கூழாங்கல் நிறைய இருக்கு.
இதை எதை காட்டுது? இது மாதிரி நிறைய முறை சண்டை நடந்திருக்கு அவங்களுக்குள்ள, நிறைய முறை பிரிஞ்சிருக்காங்க, நிறைய முறை அவங்க அம்மா அவங்க அம்மா வந்து சண்டை போட்டு அந்த பயணம் அந்த வழியில தான் நடந்து போய் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்றத நம்மளுக்கு காட்டுது. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடியோ ஒரு என்டர்டைன்மெண்ட்டோ இருக்கும்னு நினைச்சுலாம் நீங்க இந்த படத்தை பார்க்காதீங்க. இது வந்து ஒரு வாழ்வியலை, மக்களோட வாழ்வியலை சொல்லியிருக்கு, ஒரு கிராமத்தோட வாழ்வியலை. இது வந்து நம்ம ரொம்ப ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. அதாவது டைரக்டரோட அவர் குடும்பத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் படத்தை எடுத்ததா சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட மூணு வருஷம் இந்த படத்துக்கு வந்து போராடி அந்த கிராமத்தை கண்டுபிடிச்சு மூணு வருஷமா திரைக்கதையை அமைச்சு அதை வந்து எடுத்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோ போராடி எடுத்த ஒரு படம் ஒரு யூனிக்கா கொடுக்கணும், ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் கொடுக்கணும் தான் அந்த படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு வந்து நம்ம பாராட்டு தெரிவிச்சு தான் ஆகணும். இதோட இந்த இதை என்னுடைய விமர்சனத்தை நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.